சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ராணி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆரோக்கிய ஆ- ஆரோக்கியத்தில் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது எப்படி அப்படின்னு சொல்லி பகுதி ஏழு. அம்மா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அருட்பெருஞ்சோதி, அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்ப வந்து நம்ம அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக உருவாக்குவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்புல நம்ம ஒரு வகுப்பை பாக்குறோம், ஒரு கலந்துரையாடல் அது. ஆஹ் இப்ப இன்னைக்கு குழந்தைங்க எதிர்கொள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு படிப்புலயோ இல்ல வந்து அவங்களோட ஒரு விளையாட்டுலயோ எதுலையுமே அவங்களால முழு ஈடுபாட்டோட ஆஹ் எதையுமே அவங்களால பண்ண முடியல. ஏன்னா காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உடல்லையோ மனதிலையோ போதுமான அளவுக்கு எனர்ஜி இல்லை. அதனால அவங்களால எந்த வேலையா இருந்தாலும் ஒரு கட்டாயத்துக்கு பண்றாங்களே தவிர, கடமைக்கு பண்றாங்களே தவிர, அதோட இன்வால்மெண்ட்டோட அவங்களால எதையுமே பண்ண முடியல. லைஃபா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து எப்படி மீட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கறதான் இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். ஆஹ் ஏன்னா குழந்தைங்க சொல்லக்கூடிய விஷயம், இப்ப இந்த ஒரு வாரத்துல நான் சந்திச்ச ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு சில பள்ளிகளுக்கு போகும்போது அந்த குழந்தைங்க என்னப்பா என்ன கோர்ஸ் எடுத்திருக்கீங்க, எடுத்திருக்கேன், எதுக்குப்பா எடுத்திருக்கீங்க, படிக்கணும், படிச்சு என்னப்பா பண்ண போறீங்க தெரியல, இப்படிதான் பதில் சொல்றாங்களோ தவிர, அண்ட் என்னோட ஃபியூச்சர் பிளான் இது, நான் இதை தான் எடுத்து இதுக்காக தான் நான் படிக்கிறேன், நான் இதை தான் பண்ண போறேன், இல்ல நான் இந்த கேரியர் தான் எடுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நான் குறைஞ்சது ஒரு இருபது குழந்தைங்கள்ட்ட பேசுனதுல ஒரு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் இந்த தாட்ல இருக்கு. மீதி எல்லா குழந்தைங்களும் படிக்கணும், பேரண்ட்ஸ் படிக்க சொன்னாங்க, அது ஒரு வேலை, அப்படிதான் இருக்காங்களே தவிர எதிர்காலங்கிறது ஒண்ணு அந்த குழந்தைங்க யோசிக்கல. ஏன்னா இன்னைக்கு அவங்க உடம்புல வந்து எதிர்காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. ஏன்னா ஆஹ் உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கலப்படமான உணவுகள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு விதை இல்லாத பழங்கள், ஆஹ் அடுத்தது ஹைபிரிட் காய்கறிகள், இது மாதிரியான உணவுகள் வந்து சத்து பற்றாக்குறையா எடுக்கும்போது இன்னொன்னு என்ன பண்றோம்னா சமைச்சு அதோட முழு சத்தையும் வெளியில எடுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த குழந்தைங்களுக்கு போதுமான எனர்ஜி இல்லை. எனர்ஜி இல்லைங்கிறப்போ உடல் ஒத்துழைக்கல. அவங்களோட ஆம்பிஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மோட்டிவேட் பண்றதுக்கு இன்னைக்கு பேரண்ட்ஸும் குழந்தைங்களும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறது கிடையாது. இங்கிருந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு போனாங்க அப்படின்னா அவங்க போன் எடுத்துட்டு ஒரு ரூம்ல போய் உட்காந்துடுறாங்க. பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து வர்றாங்க, அவங்களோட ஒர்க்கோ இல்ல வந்து ஒரு பிசினஸோ பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா, அவங்க அப்பா ஒரு ஃபோனு, அம்மா ஒரு ஃபோன் எடுத்துட்டு எல்லாரும் தனித்தனியா போய் உக்காந்துடுறாங்க. ஒரு ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டிவி வந்துச்சு, ஓரளவுக்கு திண்ணையில வந்து உட்கார்றதை நிறுத்துனாங்க. அப்ப எல்லாம் கூடி கூடி திண்ணைகள்ல கிராமங்கள்லயோ வெளியிலயோ உட்காந்து பேசுனாங்க. ஒரு மரத்துக்கடியிலயோ திண்ணையிலயோ உட்காந்து. அது கட்டாச்சு. சீரியல் வந்தது, அது கட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு செல்போன் வந்ததுல இருந்து வீட்டுக்குள்ளார பேசுறது கூட குறைஞ்சிருச்சு. அப்பவாச்சும் வீட்டுக்குள்ளார உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து சீரியல் பார்ப்பாங்க, இல்ல ஒரு படம் பாத் பார்ப்பாங்க. அப்ப குடும்பத்தோட உட்காந்து எல்லாரும் பேசுனாங்க. அந்த குழந்தையோட எதிர்கால திட்டம் என்ன, இல்லடா உன்னை இப்படி ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ இப்படிதான் ஆவேன்னு நான் எதிர்பார்த்தேன். அது போல பேரண்ட்ஸ் மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அந்த குழந்தைங்க அந்த திட்டத்துக்கு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு செல்போன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியா லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தை பத்தி எடுத்து சொல்றதுக்கோ மோட்டிவேஷன் பண்றதுக்கோ இன்னைக்கு பேரண்ட்ஸ் கூட தயாரா இல்லை. ஃபீஸ் கட்டணும் கடமை, புக்கு வாங்கி தரணும் கடமை, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு விடணும், வேன் ஃபீஸ் கட்டணும். அது கொண்டு விடக்கூட என் டைம்ல வேன் ஃபீஸ் கட்டி அனுப்பிட்டா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து வாழ்க்கை போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு யார் எதிர்காலத்தை பத்தி சொல்லி தரது? அவங்களோட எதிர்காலத்தை பத்தியே சொல்லிக் கொடுக்கல அப்படிங்கிறப்போ ஆரோக்கியத்தை பத்தி எப்படி சொல்லிக் கொடுக்க போறாங்க? அந்த குழந்தைங்களுக்கு தற்காப்பை பத்தி எப்படி சொல்லிக் கொடுக்க போறாங்க? அப்போ இது எல்லாமே பேரண்ட்ஸ் மாத்துனா மட்டும்தான் நம்ம அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமா உருவாக்க முடியும். என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும், எதுக்கு சாப்பிடணும், இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு திருமணங்கள் ஆஹ் இல்ல வந்து ஒரு வீட்டு விசேஷம் இல்ல திருவிழா அப்படின்னா மூணு நாள் நாலு நாள் வந்து உற உறவினர்களோட அந்த குழந்தைங்களை பழக விட்டாங்க. ஒன்னா இணைஞ்சு பழகும்போது அப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணன், தம்பி, அத்தைன்னு உறவுகள் வந்து அந்த குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணாங்க, நல்லது கெட்டது சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு யார் கூடயுமே குழந்தைங்க பழகுறது இல்ல. ஒரே வேளை ரிசப்ஷன் அப்படின்னா அப்பா அம்மா போயிட்டு வந்துடுறாங்க, அவ்வளவுதான். குழந்தைங்களை எங்கேயுமே அழைச்சிட்டு போறது கிடையாது. அப்ப அந்த குழந்தைங்க யாரு கூட பழகுவாங்க? அவங்களோட ஒரு பாரம்பரியம் என்ன, அவங்க எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கறது யார் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித் தர்றது? தனிமைப்படுத்தப்படுறாங்க. இந்த இந்த குழந்தைங்க கிட்ட நான் பேசின வரைக்கும், ஏப்பா நீ என்ன ஆக போற, அப்பா அம்மா என்ன எதிர்பார்த்தாங்க, தெரியலைங்க ஆண்டி. உன்னை என்ன படிக்க சொன்னாங்க, இது சொல்லலைங்க ஆண்டி. இதுதான் அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து பதில் வருதே தவிர பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கல. என்ன ட்ரெஸ் பண்ணணும் அதை பேரண்ட்ஸ் வந்து சொல்லி தர்றதில்ல. இத்தனை மணிக்கு வந்தியா, ட்ரெஸ்ஸை மாத்துப்பா, குளிப்பா, அடுத்து சாப்பிடு, அது கிடையாது. ஒரு ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒன்பது வயசு ஏஜ் அட்டன் பண்ணுது. ஏஜ் அட்டன் பண்ணது உடவே கையோடயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு தைராய்டு, சுகரு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அந்த குழந்தை ஆர்டர் பண்ணி டெய்லி நான்வெஜ் என்ன அதுக்கு பிடிக்குதோ அதை தான் அது சாப்பிடுது. வீட்டுல மொபைல் வச்சிருக்காங்க, எடுத்து அதுவா ஆர்டர் போடுது, சாப்பிடுது. நான்வெஜ் இல்லாம அந்த குழந்தை சாப்பிடாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோ வெயிட் இருக்கு. ஆனா அது உடம்புல வந்து பாத்தீங்கன்னா உள்ளுறுப்புகள் எல்லாமே நல்ல ஆன்டி ஏஜிங்க்கு போயிடுச்சு. அறுபது வயசுக்கு என்ன ஒரு பாட்டியோட உள்ளுறுப்பு வேலை செய்யுமோ அதுதான் அந்த பொண்ணுக்கு வேலை செய்யுது. அப்படிங்கிறப்போ அதோட மனநிலை எப்படி இருக்கும், அதோட எதிர்கால திட்டம் எப்படி இருக்கும், இதை பத்தி நம்ம ஏன் யோசிக்கிறது இல்லை? ஏன்னா பேரண்ட்ஸ் இதை கவனிக்காத வரைக்கும் அந்த குழந்தைங்களோட ஆரோக்கியம் என்ன? அடுத்தது ஸ்கூல். ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா ரொம்ப நெருக்குறாங்க. இந்த நேரத்துக்குள்ளார இதை படிக்கணும், ஹோம் ஒர்க்கு, அடுத்தது ஆன்லைன் கிளாஸு, லீவ் விட்டா கூட ஆன்லைன் கிளாஸு அப்படின்னு போகும்போது அந்த குழந்தைங்க பிடிக்காம அந்த படிப்பை படிக்கிறாங்க. குருட்டு மனப்பாடம். இன்னைக்கு நிறைய பள்ளிகள் வந்து தமிழ் வழி கல்விகள்ல இன்னைக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வாழ்வியலை சேர்த்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளும் வருது. அது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் எண்பது பர்சன்டேஜ் பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரமா தான் நடக்கு. குருட்டு மனப்பாடம் அந்த குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க. அப்ப இதை பள்ளிகளும் சேர்ந்து இந்த குழந்தைங்களுக்கு வாழ்வியல் முறையை சொல்லி கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா இருக்கும். அப்ப இதுல பள்ளி நிர்வாகம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள், அடுத்தது பேரண்ட்ஸ், அடுத்தது சோசியல் மீடியா, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் ஆரோக்கியமான வாழ்வியலை நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஹெல்த் ஃபுட்டை கொடுக்கணும் டெய்லியும். இதை எதை நம்ம கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமையா இது கொடுக்கலாம், செவ்வாய்க்கிழமை இது கொடுக்கலாம். அதை பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட நியூட்ரிஷன் பார்த்துட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி உணவை ஃபர்ஸ்ட் கொடுங்க. அதே முதல் கவனம் செலுத்துங்க. அடுத்தது உடை. உடையில வந்து நல்ல டைட்டான ஒரு ஜீன்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல உடலை வந்து அடைச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு ட்ரெஸ் போடுறதோ அதை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு, டைட்டான ட்ரெஸ் தவிர்த்துட்டு இரவு நேரங்கள்ல ஃப்ரீயா ட்ரெஸ் பண்ணிட்டு தூங்குங்க. இப்ப இது மாதிரி கீழே படுத்து தூங்கு, கீழே உட்காந்து சாப்பிடு, டாய்லெட் போறது வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாம இந்தியன் டாய்லெட்ல போப்பா, இதுல இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவங்க கத்துக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தைங்களோட வாழ்வியல் முறை மாறும். பேஸ்ட் போடாத, ஒரு பல்பொடி போடு, அப்ப அந்த பேஸ்ட்ல என்னென்ன பாதிப்பு இருக்குங்கிறத குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும். சோப்பு போடாத, ஒரு பொடியை போட்டு குளிப்பா, ஒரு குளியல் பொடி போடு, இல்ல ஒரு சீக்கா போடு, ஒரு பாசிப்பயிறு மாவு தேய்ச்சி குளி, அதை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. இது போல சின்ன சின்ன மாற்றங்களை இப்ப இருந்தே அந்த குழந்தைங்க கிட்ட கொண்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போதே சுகரோட பிறக்குது, இல்ல வந்து குழந்தை பிறக்கும் போதே ஹார்ட்ல ஓட்டையோட பிறக்கு, இந்த ஒரு பாதிப்பு அடுத்த தலைமுறைக்கு வராம இப்ப இருந்தே குழந்தைகளை ஆரோக்கியமா கொண்டு வந்தோம்னா அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்துக்கு காய்கறி கீரை வாங்குறதுல இருந்து, அரிசி செலக்ட் பண்றதுல இருந்து, எண்ணெய் வாங்குறதுல இருந்து, ஒரு மஞ்சள் தூள். இன்னைக்கு மஞ்சள் தூள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க அதுல இருக்கக்கூடிய அந்த குர்குமின் ஆயிலை எடுத்துட்டு சக்கை மட்டும்தான் கொடுக்குறாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்காம போயிடும். ஏன்னா இருக்கிறதுலே ஒரு பெரிய கிருமி நாசினி மஞ்சள் தான். அப்போ மஞ்சளை வாங்கி நம்ம அரைச்சு டைரக்டா நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது மிளகு. மிளகுல இருக்கக்கூடிய ஆயிலை எடுத்துட்டு சக்கை தான் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா யூனிட்ல போட்டுட்டு வெளியில வருது. அப்போ பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் சாப்பிடலாம், எட்டு மிளகு இருந்தா எதிராளி வீட்லயும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த மிளகுல இருக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் குழந்தைக்கு. இப்போ ஒரு நல்ல ஒரு ஃபீவர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைக்கு, அதை உடனே போய் நம்ம ஒரு மெடிசனை கொடுத்து அதை உள்ள அடைச்சு வைக்காம ஒரு பத்து பதினஞ்சு மிளகு நுணுக்கி போட்டு ஒரு கஷாயத்தை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு இமீடியட்டா அந்த காய்ச்சல் குறைஞ்சு அந்த ஒரு என்ன சொல்றதுங்க விஷத்தன்மை குறைஞ்சு அந்த குழந்தை வந்து நல்லா ஆக்டிவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட மிளகு நம்ம எப்படி வாங்கணும்? இது போல பேரண்ட்ஸ் வந்து ஒரு அடுப்பங்கரையில இருந்து அந்த குழந்தையோட பள்ளி அறை வரைக்கும் அவங்களோட ஆரோக்கியத்தையும் அவங்களோட பழக்க வழக்கத்தையும் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த குழந்தை கட்டாயம் ஆரோக்கியமான ஒரு குழந்தையா அடுத்த தலைமுறை வரைக்குமே மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் அந்த குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கலாம், அதை பழக்கி விடலாம். ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி எடுக்க வைக்கலாம். இது போல மாத்தி மாத்தி நம்ம அந்த குழந்தைங்களோட வாழ்வியலை கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்கள வந்து நம்மளால மாத்த முடியும். சின்ன சின்ன மாற்றம் தான் அவங்களுக்கு ஹெல்த்ல ஒரு பெரிய அக்கறையை எடுக்க வைக்கும். எதை வேணாலும் கொடுக்கலாம், கையில கிடைக்கிறத சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்து இல்லாம எதை சாப்பிடணுமோ அதை மட்டும் சாப்பிட வச்சோம்னா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். ஐயா, அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? சந்தேகங்கள் நீங்க கேட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி பீரியட் ஆகுறாங்க, ஒவ்வொரு மாசமும் கரெக்டா ஆயிடுறாங்களா, இல்ல எத்தனை நாள் அவங்களுக்கு பீரியட் போகுது, இல்ல அவங்க உடல்நிலையில என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, இது எல்லாமே பேரண்ட்ஸ் கவனிங்க. டெய்லியும் மோஷன் போறாங்களா? அந்த குழந்தை வந்து பள்ளியில இருந்து வந்தோடனே என்னப்பா மோஷன் போனியா, தண்ணி குடிச்சியா, இல்ல காலையில எந்திரிச்சோடனே மோஷன் போறாங்களா, இது இது முதற்கொண்டு நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு குழந்தை நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகுது, அது வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு தெரியல. டெய்லி மோஷன் ஃப்ரீயா போயிடுறாப்பா போறேன். அதுக்கப்புறம் அந்த குழந்தை கேட்கும் போது இல்ல அதெல்லாம் டெய்லி போயிருவாங்க அந்த அம்மா சொல்லக்கூடிய பதில். குழந்தை கேட்கும் போது ஆண்டி நாலு நாள் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு மோஷன் போவேன், இல்லைங்க ஆண்டி நாலு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போவேன். அது அந்த குழந்தை சொல்லக்கூடிய ஒரு பதில். அப்போ அந்த குழந்தைக்கு அடுத்து நம்ம பேதி கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பென்சில் வளத்தைக்கு ஒரு நாடா புழு அந்த பொண்ணு அந்த குழந்தையோட மோஷன்ல வருது வெளியில. அப்போ அதையும் பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து சொல்லுது, ஆண்டி இவ்வளவு பெரிய புழு வந்து எனக்கு எங்க ஷிங்க்ல இருந்து நான் மோஷன் போகும்போது மேல வந்துச்சு. அதை அந்த குழந்தை சொல்லுது. அந்த அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து ஒரு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் ஆஹ் ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கணும், அந்த குழந்தைக்கு சொத்து சேர்க்கணும், அதுல கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை அந்த குழந்தை எப்படி மோஷன் போக்குறதுங்கிறது கூட தெரியாம இருக்காங்க வீட்டுல. அப்படிங்கிறப்போ சாப்பாடு போடுறது மட்டும் குழந்தைய வளர்த்துறதுக்கான ஒரு வேலை கடமை கிடையாதுங்க. அந்த குழந்தை எப்படி மோஷன் போறா, பொம்பளை பிள்ளையா இருந்தா எப்படி பீரியட் ஆகுறா, இது எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கணும். அப்போ ஒரு குழந்தைய தனியா ஒரு அறையில படுக்க வைக்கிறத தவிர்த்துட்டு நம்மளோட படுக்க வச்சு அந்த குழந்தைக்கு அதிகமான நேரத்தை நம்மளோட நேரத்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும்.
ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா?
ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணி thank you so much. சங்கீதாமா இருக்கீங்களா?
ஓகே.
சங்கீதா, நடராஜன், வசந்தா, கண்ணகி அம்மா, அருள்மொழி மேடம் கேக்குதுங்களா? சங்கீதா இருக்கியா? சங்கீதா இருக்கியா? நடராஜன் மேடம், ஆக்சுவலி ரொம்ப நல்லா பேசியிருந்தீங்க. இந்த யங்ஸ்டருக்கு தேவையான விஷயத்தை வந்து நிறைய பகிர்ந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
நிறைய விஷயம் வந்து பிளான் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Thank you, thank you, thank you.
Thank you.
நான் முடிச்சுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப நன்றிம்மா, முடிச்சுக்கலாம். Thank you.
Okay okay. நன்றி.